ஜீ தமிழில் Saregamapa ஜூனியர்ஸ், அதாவது லிட்டில் சாம்ப் சீசன் 5 வந்து ஆரம்பிச்சாச்சு. ரசிகர்கள் எல்லாருமே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, வியப்பாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு சின்ன வயதில் இவ்வளவு திறமையா அப்படின்ற மாதிரி தான். இதுதான் ஒவ்வொரு சீசன்லையும் பார்க்குறாங்க. ஆனால் ஒவ்வொரு சீசன் கடந்து அடுத்தடுத்த சீசன் வரக்குள்ள அந்த குழந்தைய விட இந்த குழந்தை நல்லா பாடுதே அப்படின்ற ஒரு கம்பேரிசன் இல்லாமல், அட இந்த குழந்தையும் சூப்பராக பாடுது பாரு, எவ்வளோ திறமை பாரு அப்படின்ற ஒரு வியப்போட தான் ரசிகர்கள் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, இந்த லிட்டில் சாம்ப் சீசன் 5ல வந்த பசங்க எல்லாருமே அவ்வளோ அற்புதமாக பாடுறதை பார்த்துட்டு ரசிகர்கள் மட்டும் இல்லை, ஜட்ஜஸுமே வியந்து எல்லோருமே வந்து அந்த செலக்ட்டுன்னு அந்த க்ரீன் சிம்பிள் கொடுக்கக்குள்ள அதில் ஒரு அந்த எமோஷன், அழுக, அது மட்டும் இல்லாமல் சீசன் 3 சீசன் 4ன்னு ஒவ்வொரு சீசனுக்கும் வந்து அதிலெல்லாம் செலக்ட் ஆகாமல் இந்த சீசன் 5ல வந்து செலக்ட் ஆகி வந்த கண்டஸ்டன்ஸும் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நான் போன சீசன் வந்தேன் சார், நான் செலக்ட் ஆகலை, 4 பேர் வந்துட்டு ஆனால் ஒருத்தவங்க செலக்ட் பண்ணலன்னு வெயிட்டிங் லிஸ்ட்டில் போயிட்டேன், அதனால் நான் வர முடியல அப்படின்ட்டு ஏங்கின பசங்கள்லாம் இந்த சீசன் வந்து சும்மா அற்புதமாக ரொம்பவே திறமையாக பாடி ஜட்ஜஸ் வந்து டக்கு டக்குன்னு டான் டான்னு செலக்ட் பண்ணுறதெல்லாம் அவங்க திறமையை எந்த அளவுக்கு மேம்படுத்திக்கிட்டு வராங்க அப்படின்ற ஒரு வியப்பை கொடுக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.